கஷ்டமா காத்துல பறக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகிமிதுக்கு வந்து காது குத்தி வச்சுருந்தோம். காது குத்தி பார்த்தீங்கன்னா மேலதாளத்துடன் சூப்பராக வந்து அருமையாக வந்து காது குத்தி முடிஞ்சிருச்சு. அந்த காது குத்திக்கு பார்த்தீங்கன்னா தாய் மாமா வீட்டிலேருந்து நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, காது குத்திக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா காது குத்திக்கு வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க, ஏன் பிரியாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, சிரமம் பண்ணுறீங்க, செலவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதில் செலவு பண்ணுறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. இது வந்து எங்களோட கடமை. தாய் மாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்குதுன்னா அந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுலேருந்து புள்ள பிறந்து அதுக்கு நல்லது கெட்டது செய்யறதுலேருந்து சடங்கு சுற்றுறதுலேருந்து மொட்டை அடித்து காது குத்துறதுலேருந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போகிற வரைக்கும் தாய் மாமா உறவுங்கிறது வந்து நிலச்சி நிற்கும். அந்த கடமையை தான் இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் செஞ்சுருக்கோம். இதில் கஷ்டப்பட ஒன்றுமே கிடையாது. அப்பா கட் பண்ணிடுங்க.
என்ன இறைக்குதா?
இல்லை, ரொம்ப கண்டினியூவாக அப்படியே பேசுறதுனால படபடன்னு வருது. அப்போ வந்து இப்போ வந்து மகிமிதோட காது குத்தி சிறப்பாக முடிஞ்சுட்டா அந்த காது குத்தி எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணி போகிறேன்.
சரி சரி.
இப்போ வாங்க வந்து பார்க்கலாமா எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ்ஸுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ காது குத்துறோம்னு வச்சிங்களா, அவங்க ஃபேமிலிக்கு வந்தீங்கன்னா தாய்மாமா வீட்லேருந்து வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸோட செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ட்ரெஸ்ஸோட செலவு. அது யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் வந்து அண்ணனுக்கு, அனிதா அக்காவுக்கு, அப்புறம் மகிமிது நாலு பேருக்கும் சேர்த்து தான் வந்து அந்த ட்ரெஸ்ஸோட விலை ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுனு பவுனு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு காது குத்தி பார்த்தீங்கன்னா மூணு பவுன் ஆரம் போட்டிருந்தோம். அதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா. செய்கூலி சேதாரத்தோட சேர்த்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மூணு பவுனு. நாங்கள் நகை எடுக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பவுனோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி எழுபது ரூபா. செய்கூலி சேதாரம் இல்லாமல் மூணு பவுன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் தான் பவுனு. அதோட செய்கூலி சேதாரத்தோட சேர்த்து எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா பவுனு. அன்னைக்கு அவங்க வந்து ஆறு காது குத்திக்கு பார்த்தீங்கன்னா ஆறுன்னு தான் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த ஆறுன்னு எடுத்தோம். அதோட பார்த்தீங்கன்னா காது குத்துறதுக்கு காது குத்தி தோடு ரெண்டு கிராம் எடுத்திருந்தோம். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமும் நூற்றி பத்து மில்லி, இன்னொரு தோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமும் இரநூத்தம்பது மில்லி சேர்த்து டோட்டல் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்துச்சு. இது வந்து ரெண்டு பேருக்கும் வந்து தோடு காது குத்தி அன்னைக்கு போடுறதுக்கான மாமா வீட்டு காது குத்திக்காக.
தோடு தான் தோடு தான் பிரியா.
ஆ மாமா வீட்டு ஆமாம்
மொத்தம் வந்து ஒவ்வொரு கிராமும் பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. ஒரு கிராமும் ஒன்று, ஒரு கிராமும் நூற்றி பத்து மில்லி, இன்னும் ஒரு கிராமும் இரநூத்தம்பது மில்லி.
இரநூத்தம்பது மில்லி. அதில் வந்து மாமா வீட்டிலேருந்து வந்து காது குத்து காது குத்துறதுக்கு ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு தோடு எடுத்திருந்தோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா காது குத்திக்கு வந்து நாங்கள் ஸ்கூட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். ஸ்கூட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபா. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் டியூவில் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். டியூ டியூவில் தான் எடுத்து கொடுத்துருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு. அதோட மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா ஸ்கூட்டியோட மதிப்பு.
ஸ்கூட்டி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய். ஆனால் நாங்கள் டியூவில் எடுத்ததுனால முன்பணம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் கட்டி எடுத்தோம். அதோட ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் அந்த ஸ்கூட்டியோட மதிப்பு. அது வந்து ரெண்டு வருஷம் ஃபுல்லாக கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஸ்கூட்டியோட பெரிய அமௌண்ட்லாம் முடிஞ்சிட்டு அடுத்து வந்து சில்லற அமௌண்ட் அப்படி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருஷ ஜாமம், வருஷ பொருள் வருஷைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷ ஜாமம் வந்து முப்பத்தி ஒரு தட்டு வச்சோம். அந்த த முப்பத்தி அஞ்சு தட்டு.
முப்பத்தஞ்சு தட்டு.
அந்த முப்பத்தஞ்சு தட்டுக்குள்ள செலவு எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஃபேன்சி பொருள் அவங்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்லாம் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் பழங்கள், பழங்க பார்த்தீங்கன்னா வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அதுவும் ஒரு எப்படியும் ஒரு அதில் ஒரு பத்து வகை இருக்கும் பழங்க. பழங்க வாழைப்பழம் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் இது என்னது இது இது என்ன ஸ்வீட்டு ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபாய்.
அது ஸ்வீட் ஸ்வீட்டா? ஆ
அதுக்கப்புறம் இந்த கார வகை அந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஆமாம், அது காரம் வேணும். மிச்சரு, பக்கோடா, ஓலை பக்கோடா ஒரு நாலு வகை வாங்கினோம்.
மிச்சர் ஆ பக்கோடா நாலு வகை வாங்கணும்.
ஆ
அது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் காது குத்து மாலை, காது குத்தி மாலை பார்த்தீங்கன்னா வந்து மாலையும் பூவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. மாலை எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. அந்த பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா, மொத்தம் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைத்தாறு, நாங்கள் வந்து ரெண்டு இப்போ ரெண்டு சீப்பு ரெண்டு தாறு எடுத்திருந்தோம். ஒன்று வந்து மொந்த தாறு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பூவந்தாறு. அது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா. அதுக்கு அடுத்து வெடி. ஆனால் நாங்கள் வந்து காது குத்தி பார்த்தீங்கன்னா வெடி வந்து நிறைய வெடிச்சிருந்தோம். ஆனால் மெயின் ரோடு தான், அப்படியுமே வண்டியெல்லாம் நிறுத்தி வச்சு நாங்கள் வெடி வெடிச்சு சூப்பராக இருந்துச்சு. அந்த வெடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கோம் வெடிக்கு மட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் வந்து நாங்கள் இங்கேருந்து வருஷ ஜாமத்தில் எப்படியும் ஒரு இருபத்தோரு தேங்காய் எடுத்துகிட்டு போனோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபாய் தேங்காய் பறிக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து.
அப்படி இல்லை பிரியா, நம்ம தேங்காய் கடையில் வாங்கலை, நம்ம வீட்டிலே ஒரு நூறுரூவா பறித்தோம்.
ஆமாம், ம்
பறித்து ஃபஸ்ட்டு கால் போடுறதுக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுத்து விட்டோம்.
ஆமாம்,
அப்புறம் அக்கா வீட்டுக்கு சம சமைக்கிறதுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து விட்டோம். அப்புறம் நம்ம நம்ம போ சரி அந்த செலவுனால தேங்காவும் நிறைய வந்திருக்கும்.
வீட்டுக்கு ஆ
நூறுரூவா பறித்தவங்க ஒரு ஆயிரரூவா செலவு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த ஆயிரரூவா வெளியிருக்கோம் அதில்.
ஆமாம், தேங்காய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் வந்து காது குத்தி அரிசி, ரெண்டு அரிசி கலரணும். காது குத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு அரிசி, அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி, ரெண்டுமே கலரணும். அது சம்மந்தமாக எவ்வளோ செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் பையரிசி தனியாக வந்து பையரிசி வேறு வாங்கிட்டு போனோம், அதுவும் கொண்டு போவாங்க. அது பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபா பையரிசி.
ஆமாம், பத் பத்து கிலோ பையரிசி.
பையரிசி பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா. அதுக்கப்புறம் வேன், நாங்கள் பார்த்தீங்கன்னா வேனு அதுக்கப்புறம் டெம்போ ரெண்டுமே பிடிச்சிருந்தோம். வேனில் வந்து வந்து ஊரில் உள்ளவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்து வேனில் போயிட்டோம். அந்த சீர்வரிசை ஜாமான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மட்டும் டெம்போ பிடிச்சிருந்தோம். இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வேன் சம்மந்தமாக. அதுக்கப்புறம் ட்ரம்ஸ், ட்ரம்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரம்ஸ் வைக்கிற பிளானே எங்களுக்கு கிடையாது. நான் எதிர்ச்சியாக தான் அவங்கள்ட்ட சொன்னேன் ட்ரம்ஸ் வைப்போமா அப்படின்னு. அவங்க கூட சொன்னாங்க யோசிச்சு பா யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா திடீர்னு பார்த்தா காது குத்துறது அன்னைக்கு காலையில் பார்த்தா அங்கே நிற்கிது ட்ரம்ஸு. அப்போ எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ட்ரம்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செலவு ட்ரம்ஸுக்கு மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. அதில் குறைச்சி குறைச்சி தானே வாங்கியிருந்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அதோட செலவு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ட்ரம்ஸுக்கு மட்டும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தாம்பழத்தில் வந்து ஜீனி, கல்கண்டு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஃபைவ் ஸ்டாரு, ஜூஸு, அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் இதெல்லாம் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்துட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா மாமா வீட்லேருந்து கிராமம் அழைச்சிட்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்லேயும் கிராமம் இருக்கும். அப்போ வந்து சீர்வரிசை ஜாமத்தெல்லாம் வந்து பார்வை விடுவாங்க. அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா கிராம கிராமத்துக்கு வந்து பார்வை பணம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்.
பார்வை கிராமத்து பார்வை போனோம்.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதர செலவு, இந்த காது குத்தி நாங்கள் காது குத்திக்கு பத்திரிக்கை அடித்து நாங்கள் வந்து சீர்வரிசை ஜாமம், நகை எடுத்தது, ட்ரெஸ் எடுத்தது, இதுக்கெல்லாம் நாங்கள் இதர செலவுன்னு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா
இல்லை பிரியா, நம்ம எது செலவுனா நம்ம இங்கேருந்து போகிறது, சாப்பாடு செலவு, வர்றது, ஒரு எப்படி எத்த எங்கெங்கே அலைஞ்சோம், அதெல்லாம் ஒரு ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஐயாயிரரூவா போட்டிருக்கோம்.
ஆமாம் வர்றது பெட்ரோல் காசு அது ஒரு ஐயாயிரம் ரூபாய். மொத்தமாக இது எல்லாத்தையும் சேர்த்து காது குத்திக்கு தாய் மாமன் விட்டு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் ஒரு கெஸ்ஸிங் இருக்கும், இவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், இவ்வளோ செலவு பண்ணியிருப்போம். நாங்கள் வந்து கெஸ் பண்ண அளவுக்கு தான் கண்டிப்பாக நாங்கள் இவ்வளோ தான் வரும் அப்படின்னு நாங்கள் கெஸ் பண்ணோம். அதே அளவுக்கு தான் வந்திருக்கு. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச நாலு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய். மாமா வீட்டில் தாய் மாமா வீட்டில் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நம்ம மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஆனால் விட்டு போய் விட்டு போயிருக்காத செலவெல்லாம் யோசிச்சு எழுதியிருக்கோம்.
இது ஆமாம் ஆமாம் இதில் என்ன ஆமாம் இதில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஜீனி கல்கண்டுன்னு சொன்னோன்னே ஜீனி கல்கண்டு வெள் ஜீனி கல்கண்டு பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வெத்தலை சிவை, இதெல்லாம் மட்டும்தான் வந்து நாங்கள் ஆயிரம் ரூபான்னு போட்டோம்.
ம்,
இதில் இப்போ இடையில ஞாபகம் வந்தது என்னன்னா ஸ்வீ இது chocolate, five star, juice bottle இதெல்லாம் வந்து நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணலை, அதெல்லாம் மென்ஷன் பண்ணலை.
அதெல்லாம் கம்மி கம்மி வேலை தானே அதெல்லாம்.
ஆனால் பரவாயில்ல, நாலு லட்சம் செலவு பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆனால் எதிர்பார்த்தது தான்.
ஆ,
ஆனால் இதை விட தாண்டியும் கூட செலவு பண்ணுறவங்க இருக்காங்க. எங்களால் முடிஞ்சது மாமா வீட்டில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்து காது குத்திக்கு செலவு பண்ணி நல்ல விதமாக வந்து நாங்கள் காது குத்தி முடிச்சிட்டோம். யார் யாரெல்லாம் இது மாதிரி பார்த்தீங்கன்னா காது குத்திக்கு வந்து
இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி தாய் மாமன் முறை
உங்களோட முறையை, உங்கள் தாய் மாமன் முறையை யார் யாரெல்லாம் இது மாதிரி செஞ்சு முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் இது மாதிரி வந்து சிறப்பாக செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இதுல பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
என்ன திருப்பி திருப்பி அதே சொல்லிக்கிட்டு இருக்க?
கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இதுல கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இது தாய் மாமன் உரிமை இது.
இது தாய் மாமன் உரிமை, தாய் மாமன் கடமை. அதை வந்து கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும்.
ஆமாம்
இப்ப நானே பார்த்தீங்கன்னா அடுத்து எங்க எனக்கு எங்க எங்களுக்கு நான் இப்போ காது குத்துறேன்னா, பாப்பா குட்டிக்கு காது குத்துறேன்னா இப்போ எங்க அம்மா அப்பாட்ட போய் சொல்லுவேன். அவங்க கண்டிப்பா இவ்வளவு செலவு பண்ணி தான் அவங்களும் காது குத்துவாங்க. ஏன்னா இது வந்து கடமை, அதை வந்து எல்லாரும் செய்யணும் தான்.
ஆமாம் ஆமாம்
அதனால பாத்தீங்கன்னா இப்போ நாங்க காது குத்திக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.
ஆமாம். இதில் இன்னொன்று இன்னொன்று என்ன பிரியா, இப்போ நம்ம தாய் மாமன் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. தாய் மாமன் வந்து அக்கா தங்கச்சி வந்து எல்லாம் செய்யுங்க.
ஆமா ஆமா ஆமா
என்ன உங்க முடிஞ்சால் செய்யுங்க, செய்யலை செய்யாமல் இருக்காதீங்க யாரும். செய்யாமல் செய்ய முடியாதுன்னு சொல்லாதீங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு பத்து ஒரு பத்து ரூபா ஒரு ரூபாயோ உங்களுக்கு முடிஞ்சதை அக்கா தங்கச்சி செய்யுங்க.
ஆமா ஒரு ரூபா பத்தோ இருபது
அக்கா தங்கச்சி நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் என்னோடய பதிவை.
நம்மளும் நல்லா இருக்கும். இல்ல இல்ல இது உண்மை. அப்படி கிடையாது. நம்மளோட கூட பிறந்தவங்க நல்லா இருந்தா அக்கா தங்கச்சி போற வீட்டுல நல்லா இருந்தா நம்ம வந்து நல்லா இருப்போம் அப்படின்னு ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க.
அது உண்மைதான். அது நம்ம
நான் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன், அப்படி தான் நினச்சேன். அதே மாதிரிக்கே நீங்களும் கூட பிறந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, அவ்வளோதான்.
செஞ்சு செஞ்சு பாருங்க, அது அழகாவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். ஊரும் பார்த்தீங்கன்னா நல்லா பேசும். அது மாதிரிதான் அது நம்மளுக்காக.
ஊருக்காக இல்லை, நமக்காக. நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு நம்ம மனசார செய்கிறோம், அவ்வளோதான்.
ஆ இப்போ எங்க மனசார தான் இந்த காது குத்து நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம் நல்லபடியா.
ஓகே ஓகே.